எல்லையொன்றின்மை எனும் பொருள் அதனை கம்பன் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சியை கருதியும் முன்பு நான் தமிழச்சாதியை அமரத்தன்மை வாய்ந்தது என்று உறுதி கொண்டிருந்தேன். அந்த எல்லையொன்றில்லாமல் விரிந்து கொண்டே இருக்கும் பிரபஞ்சத்தை ஒரு குறிகளால் காட்ட முயன்றான் கம்பன் என்று பாரதி சுட்டி காட்டுகிறார் இல்லையா? இதுதான். I don't know, I'm not a merchant. Again, another poem. I'm not a merchant. I don't sell anything. I don't sell anything. I am not a saint. Don't expect miracles. I smile like a dewdrop. I smile like a dewdrop. I cry like a river. Some call me a poet, a prophet. Oh, never. I pant like a cloud, explode like a star in a song that you hear very feeble and far. Huh? I pant like a cloud, explode like a star in a song that you hear very feeble and far. I plant a delight inside your heart. I plant a delight inside your heart so that you hear me even when I am not. அதுதான் கவிஞன். நான் இருக்கிறேன் இந்த உடலோடு, இல்லை இல்லாமல் போகிறேன், ஆனால் என் கவிதைகள் உங்கள் மனத்தில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நான் இந்த உலகத்தை விட்டு நீங்கி செல்வதுதான் என்னை கவிஞனாக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த நம்பிக்கையை எனக்கு கவிதை கொடுத்திருக்கிறது. அந்த நம்பிக்கையை நெஞ்சு நாயகன் பாரதி கொடுத்திருக்கிறான். அந்த நம்பிக்கையை ஊக்கப்படுத்தி வளர்க்கும் வாசகர்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.